அம்மா, கூகுளில் ரேட்டிங் பார்த்தீங்களா?
கேட்டுக்கலாம். ஆ
என்கே பொட்டிக்கோடது அஞ்சுக்கு நாலு புள்ளி ஆறு இருக்குமா.
என்ன ஆச்சு? சந்தோஷம்ப்பா. இந்த ரேட்டிங் அது இதெல்லாம் தெரியாது, நம்ம செய்யற வேலையை தெளிவாக பண்ணணுங்கிறது நோக்கத்துல தான் ஓடிட்டு இருக்கோம்ப்பா. இப்போ இந்த புடவை வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதை இதுலேருந்து ஒரு புடவை எடுத்து கட்டணும்னு ஆசை. ஓ, சரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ தெரியல, மிச்சம் இருக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் போட்டோன்னே எனக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. சரி இதில் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் இதுக்கப்புறம் பாருங்க, இந்த கலர் இருக்கான்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. இது கடைசியாக நாலே நாலு புடவை இருக்குது, இதில் நான் ஒரு புடவை எடுத்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தறியில் ஆர்டர் கொடுத்து வாங்குறதுனால சின்ன மார்ஜின் தான் நாங்கள் வச்சு இதை பண்ணிட்டு இருக்கோம். டேமேஜ் இருந்துச்சுன்னா தறிக்கே ரிட்டர்ன் அனுப்பிச்சுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக எடுப்போம். எடுக்கும் போதே நான் சொல்லி தான் எடுப்பேன். இது நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்கிறதுக்காக வேண்டி மொத்தமாக ஆயிரம் அந்த மாதிரி எடுப்போம். எடுத்து கலர்ஸ் உங்களுக்கு தேவையான கலர் மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை வேணான்னா அவங்களுக்கே ரிட்டர்ன் கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் நாங்கள் இதெல்லாம் எடுப்போம். இது மூணாவது ஷிஃப்ட் எடுத்து டேப்ஸு, சிஃபான், பூனம் இதெல்லாமே இந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம். இப்போ வந்து தேவைன்னா எடுத்துக்கோங்க. ரெண்டு நாள் ஃபுல்லாக இது இருக்கும். மூணு புடவை எடுத்து ஆயிரம் ரூபா, ஒரு புடவையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
புடவை ஆயிரம் ரூபா.